வணக்கம். திருப்பாவையின் 16வது பாசுரத்தில் தனது தோழிகளை அழைத்து கொண்டு கிருஷ்ணரின் வளர்ப்பு தந்தையான நந்தகோபன் வீட்டின் வாசலில் வந்து நிற்பதாக ஆண்டாள் இந்த பாடலை அமைத்துள்ளார். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய் என்று சொல்லுகிறாள். பாடலின் முதல் வரியிலேயே கிருஷ்ணரின் தந்தையான நந்தகோபனுடைய புகழை சொல்லுகிறாள். எங்களுடைய தலைவனாய் இருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாயில் காவலனே என்று சொல்லுகிறாள். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான் என்று கேட்கிறாள். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய் என்று விண்ணப்பம் வைக்கிறாள். ஒலி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான் கண்ணன். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக என்று சொல்லுகிறாள். திருப்பாவை பாசுரம் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய். தன்னுடைய 16வது பாசுரத்தில் கண்ணபெருமானின் மாளிகையில் இருக்கக்கூடிய வாயில் காப்பாளனை எழுப்பி அதற்கு பிறகு கண்ணனை எழுப்பும் முயற்சியை துவங்கியுள்ளார். எதையும் அதற்கான முறைப்படி செய்ய வேண்டும் என்ற பண்பையும் பக்தியையும் கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். திருவெம்பாவை முதல் 15 பாடல்களில் சிவபெருமானை பற்றி பேசிய மாணிக்கவாசகர் 16வது பாசுரத்தில் மழையையும் அம்பிகையையும் ஒப்பிட்டு பாடுகிறார்.
திருவெம்பாவை 16வது பாசுரம். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலைகுழவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவு இலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். விளக்கம்: இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியைப் போல கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி சிவபெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக என்பது பொருள். மாணிக்கவாசகர் சிவபெருமானை மட்டுமல்ல, உலகிற்கே தாயாக விளங்கக்கூடியவள் சக்தியின் பெரும் கருணையையும் போற்றுகிறார். தந்தை கேட்டால்தான் அருளை வழங்குவார். ஆனால் தாய் தந்தைக்கு முன் வந்து பிள்ளைகளை அரவணைத்து அருளை வழங்கக்கூடியவள் என்பதை மாணிக்கவாசகர் இங்கு குறிப்பிடுகிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.